கழுத்தெல்லாம் வலியா இருக்குன்னு என் பேஷண்ட் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கழுத்துல இருக்கிற வலி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி கைக்கு பின்பக்கம் போய் விரல் நுனி வரைக்கும் வருது. வலி மட்டும் கிடையாதுங்க, அப்படியே ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கை வந்து வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது பிடிக்கணும்னா கூட அவங்களால வந்து கிரிப்பா பிடிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா கை ஃபுல்லாவே மறுத்து போகுது அப்படின்னு சொல்றாங்க. விரல்கள் வந்து நுனியில வந்து ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. உள்ளங்கையில வந்து சூடா இருக்கு, ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வலி கழுத்து, தோள்பட்டை, நடுமுதுகு, அப்படியே கொஞ்சம் அல்லையில வந்து செஸ்ட் வரைக்கும் வரும் கூட என் பேஷண்ட் எல்லாம் சொல்றாங்க. சோ நம்ம எக்ஸாமினேஷன் எல்லாம் செஞ்சு பாக்குறோம். சோ உட்கார வச்சுட்டு கழுத்தெல்லாம் எக்ஸாமினேஷன் பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்க, டாக்டர் எனக்கு கையில தானே பிரச்சனை, கழுத்துல ஏன் செக் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆன எக்ஸாமினேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் கழுத்துல வந்து டிஸ்க் பல்ஜ் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு எம்ஆர்ஐ சஜஸ்ட் பண்றோம். சோ எம்ஆர்ஐ எடுத்துட்டு வந்து பார்க்கும்போது C four C five C five C சிக்ஸ்ல வந்து நல்ல டிஸ்க் பல்ஜ் இருக்குங்க. சோ டிஸ்க் பல்ஜ் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. சோ அந்த எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க அவங்களுக்கு வந்து கழுத்துல வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட ஹிஸ்டரி கேட்கும்போது அவங்க எங்கேயுமே விழுகல, எந்த ஒரு ஹார்ட் ஒர்க் எதுவுமே பண்ணல, எங்கேயுமே அடியும் படல அப்படிங்கிறாங்க. பட் ஆனா என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, கடந்த எட்டு மாசமா வந்து அவங்க வந்து ஃபீடிங் பண்றாங்க. அந்த ஃபீடிங் பண்றது வந்து சிட்டிங் பொசிஷன்ல வந்து கீழே குனிஞ்சுக்கிட்டே இருந்து ஃபீடிங் பண்றாங்க. சோ அந்த ஸ்ட்ரெயினால என்ன இருக்கு அப்படின்னா கழுத்துல வந்து டிஸ்க் பல்ஜ் ஆயிட்டு கழுத்துல இருந்து வரக்கூடிய நரம்பு வேலை வந்து ஒரு கம்ப்ரெஷன் வந்து ஆயிருக்கு. சோ அதனால தான் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த சிம்டம்ஸ் உங்க எல்லாருக்கும் இருக்குன்னா நீங்க உட்கார்ந்துட்டு ஃபீடிங் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து குழந்தைய வந்து படுக்க வச்சுட்டு ஃபீடிங் பண்ணலாம். பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க படுக்க வச்சு ஃபீடிங் பண்ணா குழந்தைக்கு வந்து புறை ஏறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க உட்கார்ந்துட்டு ஃபீடிங் பண்ணாலுமே குழந்தை வந்து உட்கார்ந்துட்டு பால் குடிக்க போறது கிடையாது, குழந்தை வந்து படுத்துக்கிட்டு தான் பால் குடிக்குது. சோ நீங்க படுத்துக்கிட்டு குடிக்கிறதுனால உங்க கழுத்துல ஏற்படக்கூடிய இந்த ஸ்ட்ரெயினை வந்து ஈஸியா வந்து சமாளிக்க முடியும். சோ அதை சமாளிக்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அந்த எக்ஸசைஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கையை இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுடைய தாடையை வந்து கீழ் நோக்கி அப்படியே பிரஸ் பண்ணணும். ஸோ இதை வந்து ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணியாகணும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கையை ரெண்டையும் பின்னாடி வச்சுட்டு உங்களுடைய தலையை வந்து பின்னோக்கி தள்ள ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி கவுண்ட்ஸ் வந்து நீங்க மைண்டுக்குள்ளே வந்து ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி சைட்ல வந்து கையை வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம தலையை வந்து சைட்ல வந்து தள்ளணும். ஸோ தள்ளும் போது என்ன ஆகும்னா அந்த கழுத்து மசில் எல்லாமே அதோட எதிர்வினையாகி ஸோ அந்த மசில்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ ஸ்ட்ரென்த் ஆகும்போது உங்களோட பெயின் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரிலீஃப் ஆகும். ஸோ அதே மாதிரி இந்த சைடுமே வந்து நல்ல ஒரு கம்ப்ரெஷன் கொடுத்துட்டு தலையை அப்படியே அந்த சைடு தள்ளணும். ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் மறக்காம பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆனதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக என்ன பண்ணணும்னா கழுத்தை வந்து மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் திருப்பணுமோ அவ்வளோ தூரம் திருப்பணும். இந்த மாதிரி கை சப்போர்ட் வச்சுட்டு நீங்கள் புஷ் பண்ணலாம். ஆனால் ரொம்ப புஷ் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரெயின் ஆகக்கூடாது. ஸ்ட்ரெயின் ஆகாமல் இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணணும். ஸோ கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா சைடுமே கொஞ்சம் கவுண்ட்ஸை வந்து ஃபைவ்லேருந்து டென் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணலாம். ப்ளஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா கழுத்தை வந்து நல்லா மேல் நோக்கி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். இதையுமே வந்து ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் பண்ணணும். அதே மாதிரி கையை வந்து பின்னாடி கட்டிட்டு தலையை வந்து முன்னோக்கி குனியணும். முன்னோக்கி குனியும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ரொம்ப ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிக்கணும்.